வணக்கம். இன்று நாம் பனை குருத்து பற்றி பார்க்க போகிறோம். பனை மரம் 30 அடி உயரம் வரை வளரக்கூடியது. இது கிட்டத்தட்ட 100 ஆண்டுகள் வரை உயிர் வாழக்கூடியது. 100 ஆண்டு வயதான மரத்தை வெட்டினால் மட்டுமே அது பயன்படும். இல்லை என்றால் தானாகவே மட்கி போய்விடும். அப்போது வெட்டும் மரத்திலிருந்து பனங்குருந்து கிடைக்கிறது. இது எப்போதும் கிடைக்காது. கிடைக்கும் போது தவறாமல் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். பனை மரத்தின் தலைப்பகுதியை வெட்டும் போது அதில் கிடைப்பதுதான் பனங்குருத்து. இது உண்ண சுவையாக இருக்கும். முற்காலத்தில் கை கொடுத்த ஒரு சத்தான உணவாகும். இது பொட்டாசியம், தாமிரம், பாஸ்பரஸ் மற்றும் துத்தநாகம் உள்ளிட்ட பல தாதுக்களின் ஆதாரமாக உள்ளது. பொட்டாசியம் ஒரு எலக்ட்ரோலைட்டாக செயல்படுகிறது மற்றும் இரத்த அழுத்தத்தை சீராக்க உதவுகிறது. புரதம், நார்ச்சத்து, சர்க்கரை மற்றும் குறைந்த கொழுப்பு கொண்டது. இது திசுக்களை சரிசெய்தல், இதயத்தை ஆரோக்கியமாக வைத்திருத்தல் மற்றும் மூளையின் செயல்பாட்டை அதிகரிப்பது போன்ற ஆரோக்கிய நன்மைகளை வழங்குகிறது. பனைமரத்தின் அடிப்பாகத்தில் கொட்டினால் நீர் வரும். அதை கருப்படை, தடிப்பு, ஊறல், சொறி உள்ளவர்களுக்கு அதன் மீது தடவினால் குணமடையும். கண்ணில் புண் இருந்தால் பனைக்குருத்து மட்டையை தட்டி பிழிந்து சாறு எடுத்து 3 நாள் விட குணமடையும். எரிச்சல் தீரும். பனைமரத்தின் தடி உலக்கை, மரவேலை ஜாமான்கள் மற்றும் செங்கல் சூளைகளில் விரவாகவும் பயன்படுகிறது. பனைமரம் தமிழரின் வாழ்வில் ஒரு அங்கமாகவே இருந்துள்ளது. பனைமரத்தின் வேர் முதல் உச்சி வரை அனைத்து பொருட்களும் பயன் தரக்கூடியவை. பனைமரத்தில் உள்ள அனைத்து பாகங்களின் பயன்களையும் நன்மைகளையும் நாம் முந்தைய பகுதிகளில் பார்த்தோம். தமிழகத்தில் அதிக அளவு பனைமரங்கள் காணப்பட்டதால் இங்கு பனை சார்ந்த தொழில்கள் அதிக அளவில் நடைபெற்று வந்தன. இன்று நாகரிக வளர்ச்சியால் பனைமரங்கள் வெட்டப்பட்டு விட்டதாலும் பனையேற ஆட்களும் போய்விட பனை தொழிலில் ஈடுபடுவோரின் எண்ணிக்கை குறைந்து விட்டது. தமிழர்களின் வாழ்வியலிலும் தமிழ் மொழியை பல ஆயிரம் கடந்து நம்மிடம் கொண்டு சேர்த்த பெருமையை தாங்கிக் கொண்டிருக்கும் பனைமரத்தை காப்பது தமிழர்கள் ஒவ்வொருவரின் தலையாய கடமையாகும். கற்பகத்தரு என்று அழைக்கப்படும் பனைமரம் அதிக காலம் உயிர் வாழும் அதிசயம் நிறைந்துள்ளது போல் அதில் கிடைக்கும் பொருட்களை சாப்பிடுவதாலும் நாம் நோய் நொடியின்றி அதிக காலம் வாழ முடியும். ஒரு பனைமரத்தை வெட்டுவது 5 தலைமுறையை இழப்பதற்கு சமம் என்பார்கள். பனைமரம் வளர்ப்போம், பயன் பல பெறுவோம். நன்றி.